டி, என்ன டி, சோபிய காணவே இல்ல. கூப்பிடு ஷியானா நீயாவது. நம்ம வரோம்னு அவள்கிட்ட சொல்லாம இல்லாட்டி வந்தோம். அவ வீட்டுக்குள்ளதான் இருப்பா. எட்டி சோபி, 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 ஏ சோபி. என்னம்மா, என்ன எல்லாரும் சேர்ந்து வந்திருக்கீங்க? வாங்க. என்னம்மா நின்னுகிட்டே இருக்கீங்க? உட்காருங்க, உட்காரு. இல்ல ஆண்டி, நாங்க சோபிகா கூட சேர்ந்து படிக்கலான்னு வந்தோம். சோபி எங்க? அப்படியா? சோபி அவிய பெரியம்மா வீட்டு வரை போயிருக்காமா, இப்போ ஒரு அரை மணி நேரத்துல வருவா. நீங்க உட்காருங்க. இல்ல ஆண்டி, எங்களுக்கு மேக்ஸ்ல ஒரு டவுட், அதான் சோபி கிட்ட கேட்டுட்டு போலான்னு வந்தோம். ஓ அப்படியாம்மா. எப்போ நான் வர ஒரு அரை மணி நேரம் ஆயிருமே. ஆண்டி, சோபிக்கு அண்ணன் இல்லையா? அவங்க நல்லா மேக்ஸ் சொல்லி தருவாங்க. அவங்க எங்க போயிட்டாங்க? அவனா இன்னும் உறங்கிட்டு தாம்மா இருக்கான். என்ன நான் எழுப்பி கூட்டிட்டு வரேன், நீங்க உட்காருங்களா? ஆ சரி ஆண்டி. என்ன டி ஷியானா, அவங்க அண்ணன் நல்லா சொல்லி தருவாங்களா? ஆமாட்டி, அவங்க கிளாஸ்ல ஒரு நாள் நான் சாக் பீஸ் வாங்க போயிருந்தேன் பாத்துக்கோ. அப்ப இவங்க தான் மேக்ஸ வந்து போர்டுல போட்டுக்கிட்டே இருந்தாங்க. பக்கத்துல நின்னு மேம் பாத்துக்கிட்டே இருந்தாங்க தெரியுமா? என்ன டி சொல்றியா? நிஜமாவா? உங்களுக்கு அவ்வளவு தெரியுமா? மேம் பக்கத்திலேயே போடணும்னு எவ்வளவு ஒரு தைரியம் இருக்கணும்ல. ஆமாட்டி மயிலு, அவங்க நல்லா படிப்பாங்கல்ல, அதனால தைரியமா போட்டிருப்பாங்க. நமக்கு மேக்ஸ் தானே டவுட்டு, அவங்க கிட்ட கேப்போண்டி, கண்டிப்பா சொல்லி கொடுப்பாங்க. சரி டி, அப்ப வாங்க உட்காருவோம். ஆமாட்டி மயிலு, அந்த மேக்ஸ் இல்ல, நமக்கு எதெல்லாம் டவுட்டா இருக்கோ எல்லாமே கேட்டுட்டு போயிடலாம். சரி டி சரி. சும்மா இல்ல, சோபி நம்ம கிளாஸ்லயே எப்பவும் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கிறது அவங்க அண்ணா இருக்கிறதால தான் தெரியுமா? கரெக்டா சொன்ன டி ஷியானா. நமக்கு இது மாதிரி ஒரு அண்ணா இல்லாம போயிட்டாங்களே. சுபி மக்களே, சுபி, டேய் எழும்புல. சுபி மக்கா, சுபி.
என்னம்மா?
மக்கா, உன்னை பார்க்க மூணு பிள்ளையே வந்திருக்கு மக்கா. போ, போய் என்னன்னு பாரேன். என்னல இப்ப எதுக்கு அப்படி குதிச்சிட்டு இருக்கா? அந்த பிள்ளைகளுக்கு மேக்ஸ்ல ஏதோ டவுட்டா, அதை கேக்குறதுக்கு வந்திருக்கு.
ஓ டவுட், சரி சரி. நானும் வேற எதுக்கோ வந்துருக்கோம்னு நினைச்சேம்மா.
என்னல வேற எதுக்குல உன்னை பார்க்க வராங்க? ரொம்ப வாணி இழுத்து பேசாத பத்துக்க.
சரி, கோபப்படாதீங்க,
அந்த பிள்ளைகளுக்கு பாடத்துல என்ன டவுட்னு மட்டும் கேட்டு சொல்லி கொடுத்துட்டு வா, சரியா? மற்றபடி அங்க இருந்து பொம்பளை பிள்ளைகள்ட்ட கதை விட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்காத. எப்படி நான் சொல்லியது புரியுதா? எப்படி நீ எடியா வந்துட்டியா? உன் ஃப்ரெண்டு பிள்ளைகளும் வந்திருக்கு, ஏதோ பாடத்துல ஏதோ டவுட்டா கேக்குறது வந்திருக்கியாவ. பாடத்துல என்ன டவுட்டோ நாங்களே பாத்துக்கலாம். இவனை தயவு செஞ்சு அங்க விட்டுறாதுங்க. என்னது நாங்க பார்த்து தெரிஞ்சுக்கிறோமா, புரியுதா?
ஏன் சோபிமா இப்படி சொல்லிய? அண்ணனை நம்பிதானே கேட்கலன்னு வந்திருக்கியாவ, இப்படி அசிங்கப்படுத்திய?
ஏண்டி அவன் டவுட் சொல்லி கொடுக்கறதுல உனக்கு என்ன பொறாம? சொல்லி தானே கொடுப்பான், அப்புறம் ஏன்? எம்மா இவனை ரொம்ப நல்லவன் நல்லவன் நீங்க வேணா தூக்கி வச்சு கொஞ்சிக்கிட்டு இருங்க. என்னால எல்லாம் இவனை நம்ப முடியாது, புரியுதா? தெரிஞ்ச 4 வார்த்தையும் எனக்கு இவனை பார்த்தா மறந்தே போயிறான். தயவு செஞ்சு இவனை விடாதுங்க.
சோபி மட்டும் நம்ம வீட்டுல இப்படி இருக்கா?
எனக்கு அதுதான் தெரியல. ஆஸ்பத்திரில இருந்து பிள்ளை ஏதோ மாத்தி எடுத்து வந்துட்டேன்னா என்னமோ, அதுவே எனக்கு டவுட்டா தான் இருக்கு.
சொன்னியாம்மா?
கரெக்டா சொன்னாவளோ தப்பா சொன்னாவளோ, நான் இப்படிதான், நீ அங்க வந்துடாத. அவன் வந்து சொல்லி தருவான், அவன் சொல்லி தரதை கேளு. அம்மா, என் புக்கு என்ன புக்கு தெரியாதும்மா. தயவு செஞ்சு அவனை விடாதீங்க. இருந்தா உனக்கு மட்டும்தான் எல்லாம் தெரியும்னு சும்மா அந்த பையன் குறை சொல்லிட்டே இருக்காதட்டி. எம்மா எம்மா
சோபிமா, நான் போறேன்.
என்னவாக்கா உனக்கு ஒண்ணும் தெரியாது எடுக்காதுன்னு அவ சொல்லிட்டு போறா. என்னல உண்மையாவா?
தப்பா நினைக்காதீங்க. 5 பைசா கொடுப்பேம்மா. ஒரு பொறாம, அவளுக பாடத்தை நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு ஒரு பொறாம, அதனாலதான், மற்றபடி வேற ஒண்ணும் இல்லாம.
சரி, சும்மா அவளுக்கே சொல்லி கொடுத்துட்டு இருக்காத. நீயும் புக்கை திறந்து படிச்சு வேலையை பாரு, புரியுதா?
படிக்கேன். இந்த பிள்ளையெல்லாம் டவுட்னு வந்துட்டாவ. என்ன பாடத்துல என்ன டவுட்? சரி, தெரியாததா சொல்லி கொடுத்து சமாளிப்போம். பாத்துக்கலாம். என்னெல்லாம் கேட்கலோ. அப்பா.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.